இதுதான் நம்ம சேனலோட ஃபர்ஸ்ட் இன்ட்ரோ. ஓ நண்பர்களே, welcome to TimePass vlogs. So வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஃபோரம் மால் போக போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாருமே நம்ம பசங்க எல்லாருமே போக போகிறோம். ஸோ எப்படி போகிறோம் அப்படின்ற ரூட்டு முதற்கொண்டு பார்க்கலாம். பையன் பாருங்கள், ஃபோட்டோக்கு ஒரே ஒரு போஸ்ட் போடுறான்னா ஆஸ்தட்டிக்காக எடுக்கிறன்ற பேரில் காமெடி பண்ணிட்டு திரியிறான்.
ஏய் எல்லாம்
எல்லாம் இன்னும் ஃபோட்டோவே எடுத்து முடிக்கல, பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. போக போக காட்டுறோம்.
மால் போகிறோமா இன்னைக்கு?
மால் போகிறோம். ஃபோரம் என்ன மால்ண்ணே போகிறோம்? ஃபோரமா விஆர்?
ஃபோரம் மால் தான் போவோம். நமக்கு அது தெரிஞ்ச ஒரே மால் அந்த மால் தான்.
ஃபோரம் மால்,
அதனால ஃபோரம் மால் தான் போகிறோம்.
விஆர் மால் போகிறோம். பார்த்தீங்கன்னா ஃபோர் தேர்ட்டிக்காக கிளம்பணும், அஞ்சு மணி ஆச்சு. இன்னும் ஃபோட்டோ எடுத்து முடிக்கல. ஃபோட்டோ முடியணும், கிளம்புவோம். பஸ்ஸில் தான் போகிறோம். எம்டி. ஸோ புது பைக் வாங்கியிருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். இதான் நம்ம பைக்கு, பார்த்துக்கோங்க. எட்டு பேருக்கும் சேர்த்து ஒரு பைக் வாங்கியிருக்கோம், எம்டி. ஸோ நல்லா இருக்கான்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். புதுசாக பார்த்தீங்கன்னா கேமரா வாங்கியிருக்கோம். போட கேமரா மாஸ்க் காட்டுது. இன்னைக்கு விளாக் எடுத்ததெல்லாம் விட மாட்டோம். பஸ் வருமா வராதானே மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். பத்து நிமிஷம் ஆச்சு வந்து பஸ்ஸுக்கு, இன்னும் பஸ்ஸு வரல. சே guys, finally bus is coming.
இந்த பஸ் இல்லடா.
என்னண்ணா பூனமல்லி தானே போட்டிருக்கு வழி வடபழனி. அண்ணா ஏண்ணா சொல்லுங்கண்ணா.
என்ன சொல்ல, ஒன்றும் சொல்றது இல்லையே.
வடபழனி மெட்ரோ டிக்கெட்டு, மெட்ரோ போகவே இல்லையே வழி.
வடபழனி பார்த்தீங்கன்னா இப்போ மெட்ரோக்கு போக போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ்.
மெட்ரோ இல்லை.
இது என்ன ஏரியா ஸ்டாப் இது? லிபர்ட்டி இருக்கோம்.
பக்கத்துல தான் காலேஜ்.
பஸ்ஸுக்காக காத்து கொண்டு இருக்கிறோம்.
எங்க இறங்கணும்?
பஸ்ஸு வருமா வராதா? நல்லா இருக்கு ஃப்ரெண்ட்ஸ் வியூ. பசங்க எல்லாம் உட்காந்துருக்காங்க. அண்ணா பார்த்தீங்கன்னா ஜாலியாக பேசிகிட்டு இருக்காரு நம்மளோட. கவர்மெண்ட் பஸ்ஸில் ஃபஸ்ட் டைமாக ட்ராவல் பண்ணுற அந்த எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருக்குன்னு. I I want to go and after I have tell it everything friends. அதான் பார்த்தீங்கன்னா உங்களோட டாப்பில் இருக்கேன். Anyone should know their bus, but I like this travelling because I'm a love bus traveler. So this is my favourite.
பார்த்தீங்கன்னா பஸ்ஸில் இருந்து இறங்கியாச்சு. ஸோ இப்போ மாலை நோக்கி போகிறோம். இப்போ செம்மையாக இருக்குது ஈவினிங்கில் பார்க்கறதுக்கு. அன்னி என்னோட போன வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். போன டைம் ஊருக்கு வந்தப்போ பார்த்தீங்கன்னா நான் இங்கே தான் இறங்க வேண்டியது. ஸோ தூங்கிட்டு பார்த்தீங்கன்னா இங்கேருந்து எங்கடா போனேன், கோயம்பேடு போயிட்டேன். அங்கேருந்து மறுபடியும் ஆறு கிலோமீட்டர் நடந்தேன். ஸோ அதெல்லாம் மறக்கவே முடியாது. ஸோ இதுக்கப்புறமேட்டு இனிமேல் நம்ம யாரும் கையில் பிடிக்க முடியாது. விளாகர் ஆகிட்டேன் நான், நானே சொல்லிகிட்டு இருக்கேன். என்ட்ரன்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா டிஜிட்டல் ஸ்டோர் தான் இருக்குது. ஸோ இந்த கடையில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எவ்வளோ வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். லேப்டாப்லாம் யாரும் எதுவும் கேட்க மாட்டாங்க. அண்ணா எங்கே போகலாம்?
அறுபத்தி ஒம்பது ரூபா தான்டா. எங்கடா வேணும்?
வாட்டர் பாட்டில்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா கம்மி ரேட்டு, கம்மியாக கிடைக்கும். Sixty nine rupees only.
Sixty நைனா?
Yeah,
என்னடா சிக்ஸ்டி நைனு?
எங்கடா போகிறீங்க?
அந்த டெக்கத்லான் பாட்டில் வாங்கலாமா, இது வாங்கலாமா?
என்னதுக்கு?
திருப்பி பிக்சர் தான் வேற வேலை.